ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். முருங்கைக்கீரை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. நான் அன்றைக்கி சரி இந்த மாதிரி செய்யலாம், பையன் வந்து பல்லு வலிக்குது, கீரை பல்லில் மாட்டிக்குது, அதனால் எனக்கு கடைஞ்சி கொடுங்கன்னு சொன்னான். பொரியலாக பண்ணிட்டேன், கடைஞ்சி கொடுங்கன்னா. அதுக்கப்புறம் போய் கீரை பறிச்சுட்டு வந்து பரவாயில்ல இது நல்லா இல்லாத போயிட போகுது தம்பின்னு. இல்லை பரவாயில்ல நீங்கள் செய்யுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன்னா. எடுத்துகிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டா எனக்கு உனக்குன்னு பத்தலை போங்க உண்மையாலுமே. சரி எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், நாங்கள் சாப்பிட்றது தான் வீடியோ. செம்மையாக இருந்தது. நைட்டுக்கு ஒன்று கீரையே நைட்டில் சாப்பிடக்கூடாமாங்க. நான் நைட்டு 8:30 மணிக்கு அந்த கீரை சாப்பிட்டேன். அதே மாதிரி செய்கிறேன் பாருங்கள். நீங்கள் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டேன், சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, 10 வெங்காயம், பூண்டு ஒரு 5 பல். எண்ணெய் நல்லா காஞ்சி நல்லா வெங்காயத்தை வறுத்து வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரை வெயில் சூடு, அதனால் ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் உரித்து போட்டுவிட்டு, சின்ன வெங்காயம் தான் போடணும். பூண்டு ஒரு 5-6 பல் உரித்து போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும். வதங்கின உடனே காஞ்ச மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரமாக அவ்வளோ வச்சுக்கோங்க, நான் கம்மியாக போடுறேன். இது ஊர் மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், நாங்கள் காரம் வேறு சாப்பிட்றதில்ல. 3 மிளகா போட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நல்லா கொஞ்சம் காரம் கொஞ்சம் சுருக்குன்னு வைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வெங்காயம் வதங்கணும். பாதி வதங்கின பின்னாடி மிளகா போடுங்க, காஞ்ச மிளகா போடுங்க, நல்லா இருக்கும். பச்சை மிளகா வேண்டாம். சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு வேணால் ரெண்டே ரெண்டு மிளகு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரொம்ப பொடி பொடியாக ஒரு பெரிய தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும், எல்லாமே நல்லா வதங்கணும். என்ன வீடியோ பார்த்து செஞ்சோம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கே, நான் நல்லா வதக்கி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே எங்கள் வீட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்றவங்க தான். கஞ்சி தண்ணினாலும் அது இப்போ ஒரு டேஸ்ட்டு இருக்கணும். அது மாதிரி எல்லோரும் எங்கள் வீட்டில் நான்லேருந்து பையன்லேருந்து எல்லோரும் அவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் குட்டீஸுங்கலேருந்து எல்லோரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சரி ஒரு வீடியோ போடுவோம், இது எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள வீடியோ. நல்லா தக்காளி வதங்கட்டும். அது நல்லா வதங்கிறதுக்கு 2 உப்பு போட்டுக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் உப்பு போடுங்க. குட்டி ஸ்பூனில் பத்தலைனா போட்டுக்கலாம். உப்பு மட்டும் நம்ம கம்மியாக போட்டுக்கணும், பத்தலைனா கூட போட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூனு. உங்களுக்கு விருப்பம்னா மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் நல்லா ஜீரண சக்தி கீரைக்கு. அது முருங்கைக்கீரை கொஞ்சம் ஜீரணம் ஆகாது. நம்ம கடைஞ்சி சாப்பிட்றனால பரவாயில்ல. அன்றைக்கி நைட்டு 8:30 மணிக்கு சாப்பிட்டா ரொம்ப பிடிச்சிது. கொஞ்சம் வச்சுருந்தாங்க அந்த மிக்சி ஜாரில், அதெல்லாம் வலிச்சு போட்டு சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். அதனால் நான் மஞ்சத்தூள் ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டேன். கட்டாயம் மஞ்சத்தூள் போடுங்க.
நல்லா தக்காளி வதக்கணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு, ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சத்தானது, ரொம்ப ரொம்ப சத்து முருங்கைக்கீரையில் உங்களுக்கே கிடையாது. முருங்கைக்கீரை இல்லாத வீடே கிடையாது டவுனில். அதனால முருங்கைக்கீரை நல்லா கொழுந்தா ஓடி போய் பறிச்சுட்டு வந்தேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா பாரு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போது முருங்கைக்கீரை நல்லா தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. ஏன்னா ரோடு மேலேயே இருக்குது எங்களுதெல்லாம். எப்படி இருந்தாலும் மரத்தில் குப்பை விழுவும். அலசாத போடாதீங்க, தண்ணி வடிகட்டுக்கோங்க. 2 பேர் சாப்பிட்ற மாதிரி அந்த இதோடு போடுங்க, வெறும் இலை மட்டும் போடாதீங்க. காம்போட கூட போடுங்க, சத்து தான். நம்ம தான் அரைச்சிட்றோம்ல, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. செம்ம சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டே வேறு லெவல், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இதே போல் செஞ்சு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸி, ரொம்ப சத்து, செலவே இல்லாத. நம்ம ரொம்ப செலவு பண்ணி சாப்பிட்றது கூட இவ்வளோ சத்து இல்லை. நான் சாப்பிட்ட டேஸ்ட்டில். இந்த முருங்கைக்கீரை நல்லா வதக்கிக்கணும். எல்லாமே நல்லா வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா தான் நான் சொல்கிற மாதிரி டேஸ்ட்டு வரும். இது இப்போ இந்த நம்ம எப்படி அலசி போட்டாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கும் கீரையில், அந்த அதுலேயே அந்த கீரை வெந்து வதங்கிடும். அப்படி உங்களுக்கு கீரை வதங்கலைன்னா நான் பிஞ்சு கீரையாக உருவிட்டு வந்திருக்கேன். இங்கே தான் வாங்கி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும். அதை ஊற்றிடாதீங்க, தண்ணியே ஊற்றாத அரைக்கணும். வந்துட்டாங்க. வதக்கிற வாசனைனாவே மீன் கறி தவிர அவங்களுக்கு எதுவும் தோன்றது இல்லைப்பா. வாசனை வருதா சாமி? நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த தண்ணியிலே ரொம்ப அனலாக வைக்காதுங்க. ரொம்ப ஓரளவுக்கு பாதியில் வச்சு அந்த தண்ணியிலே வேகிற மாதிரி அலசி போட்டோம் இல்லைங்களா. உங்களுக்கு டவுட்டுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா வேகாத செஞ்சிட்டோம்னா வயிற்றால போகும் முருங்கைக்கீரை மட்டும். இந்த கீரை செஞ்சு பார்த்துட்டு கட்டாயம் ஒருத்தராவது செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் புது வருஷம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பார்க்குறவங்களாம் நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம், சும்மா அப்படி. ஏன்னா அந்த கீரை வேகிறதுக்கு தான். ரொம்ப தெளிக்காதுங்க, லைட்டாக சும்மா அப்படி இந்த உள்ளங்கையில் ஊற்றி அப்படி தெளித்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வேகட்டும். ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சுக்கோங்க.
அம்மா கறி மீன் வறுக்கலம்மா, முருங்கைக்கீரை வறுத்துட்ருக்கேன். சிட்டிகை பெருங்காயத்தூள், அவ்வளோதான். ஒரே சிட்டிகை, நிறைய போட்டுறாதீங்க, சும்மா அப்படி ஒரு சிட்டிகை. குழந்தைங்களுக்கு கூட ஊட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1.5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு ஊட்டுங்க. நம்ம இதில் எல்லாம் போட்டு அரைக்கிறதுனால எந்த ஃபால்ட்டும் வராது. ஒரு 4 கைப்பிடி போட்டு வதக்கி செஞ்சிங்கன்னா ஒரு 2-3 பேர் சாப்பிட்லாம். ஒரு கைப்பிடி ஒரு ஆள் கரெக்டாக இருக்குது. அது நல்லா சாப்பிட்றவங்களுக்கு 2 கைப்பிடி வேணும். அவ்வளோ போட்ட பாருங்க, எவ்வளோ ஒன்று முருங்கைக்கீரை ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை மட்டும் ஒரு 10 கை போட்டால் ஒரு கை வரும் வதங்கிடுச்சுன்னா. அவ்வளோதான். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இதிலே தாளிச்சிக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கிக்கணும். சொன்னது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப சத்தானது, செலவே இல்லாமல், எந்த செலவுமே இல்லை. நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா உங்கள் சமையல் எண்ணெயை கூட ஊற்றி செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லது உடம்புக்கு, வெயிலுக்கு சத்து. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டு அரைச்சி செஞ்சாலும் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் தனியாக தாளித்து போட்டால் நல்லாயிருக்கும். ஒரே சிட்டிகை, ஏன்னா ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஒரு குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுட்டேன். வாசனைக்கு ஒரு 10 சீரகம், ஏன்னா நம்ம ஏற்கனவே சீரகம் போட்டு வறுத்துருக்குறோம். ஒரு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அவ்வளோ நல்லா பொரிஞ்சால் எடுத்து வச்சு கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. நான் கீரைக்கு கருவேப்பிலை போடுறதில்ல, வாசனைக்கு நல்லாயிருக்கும். அதுதான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே பொரிஞ்சிடும், இல்லைன்னா தீஞ்சிரும். அதுலேயே அப்படியே செவந்துடும். இப்போது இதை ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நான் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா, ஒரே ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது கீரை. ஒரு கைப்பிடிக்கு 1/4 ஸ்பூனுக்கு உப்பு, பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இது நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நெய்ஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறை குறைன்னு அரைங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது, வள வளன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து தாளித்து எடுத்துக்குவோம். இந்த கீரை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்குறவங்களாம் புது வருஷம் புதுசாக பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைச்சி எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கடுகு போட்டு, வாசனைக்கு ரெண்டே ரெண்டு சீரகம், 2 உளுத்தம்பருப்பு, ஒரு குட்டி காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளித்து அப்படியே ஊற்றி சூப்பராக முருங்கைக்கீரை சட்னி ரெடி. இது வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. சப்பாத்திக்கு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சுமாராக தான் இருக்கும். தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு அருமையாக இருக்குது. சாதத்துக்கு தாங்க எல்லாத்த விட செம்ம சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரை சட்னி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.